இப்போ நீங்கள் உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் கைது பண்ணுறீங்கல்ல, என்னைய, என்னுடைய குடும்பத்தை, எங்கள் கட்சியை, எங்களையெல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல, திராவிட வாடகை வாய்கள், அவங்கள ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கீங்களா? கேடுகட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்குனது ஐயா கருணாநிதி அவர்கள் தான். ஏண்டா மலையை வெட்டி விற்கிறான், மண்ணள்ளி விற்கிற நீங்களே இருக்கீங்க, சாராயம் விற்றுக்கிட்டு கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கிறவனே நீங்களே கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணாருன்னு சொல்லு. இப்போ நீங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் எப்படி குற்றவாளி ஆவீங்க? அதனால எங்க தாத்தா செத்துட்டார். உண்மையிலேயே என் தங்கச்சி கார் வாங்கினது உங்களுக்கு என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏண்டா வந்த வந்த நாய், கண்ட கண்ட நாயெல்லாம் கோடி கோடியா கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளைய நாங்கள் வாழ்றதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை? இடிக்கிறது, கோவில் கட்டுறது, இதை தவிர வேற என்ன தெரியும்? இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றிமாறன் தான். அவனுக்கு படம் எடுக்க தெரியலன்னா அப்புறம் எவனுக்கு படம் எடுக்க தெரியும்? என் தம்பி சொன்னதே நான் சொல்வா, வெயிட்டிங்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
10 ஆண்டு கால ஆட்சியில் ஒரு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியல. கோயில் இடிச்சிருவாங்க, முஸ்லீம்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க, ஏன் இது இப்படி தாலி அறுத்துருவாங்க, இப்படி இல்லாமல் பேசிட்டு இருக்குது பாரு. ஒரு தலைவருக்கான அழகே இல்லையே, எதையாவது பேசிட்டு அலையுது. 10 ஆண்டு கால ஆட்சியில் இதை இவ்வளவு நான் செஞ்சிருக்கேன், இவ்வளவு பண்ணியிருக்கேன், இந்த ஆட்சியின் சாதனை தொடர எனக்கு வாய்ப்பு தாங்கன்னு கேட்க முடியல அவங்களால. கோயில், சாமி, சாதி, மதம் இதே பேசிட்டு எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க சொல்லுங்க? கொடுமை.
தமிழகத்துல வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்ட இடங்கள்ல வந்து நிறைய இடங்கள்ல இந்த சிசிடிவி பழுதாகிறத பார்த்துருக்கோம்.
பழுதாகும் தானே தங்கச்சி. நீங்களே பார்க்குறீங்க, ஒரு தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு இயங்குதுங்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. லாரியில இருந்து வாக்கு எந்திரத்தை தூக்கிட்டு ஓடுறது, ஹோட்டலில் தலைக்கு வச்சு படுக்கிறது, ஆட்டோவில் எடுத்துக்கிட்டு போகிறது, இதில் சிசிடிவி பழுதாகிறதுலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல பழுதானா பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் பழுதாகுதுன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. தம்பி savukku shankar வந்து பேசுனது தவறு. இப்போ நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் அதை விளக்க கடமைப்பட்டிருக்கேன். ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறாக 15 ஆண்டுகளாக பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பற்றி கவலைப்படாமல் கொண்டாடிட்டு தான் இருந்தீங்க, எல்லாம் அரசு இல்லாத. எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு 2 பசங்க இருக்காங்க, எனக்கு மனைவி, எனக்கு அம்மா, அப்பா, மாமியார் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் நினைவில் இல்லை.
ஆனால் ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க, அவருக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க, 2 பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில். என் தங்கச்சிங்க. தன்னுடைய தந்தையை பற்றி நீங்கள் பேசுகிறத என் பிள்ளைங்க போய் எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க, எப்படி அதெல்லாம் யோசிக்கணும். சமூகத்தில் நீங்கள் எதையுமே யோசிக்காமல் எதையாவது பேசிவிட்டு போயிடுவீங்க. அப்படி பண்ணக்கூடாது. அது வந்து தம்பி savukku shankar பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சி பேசுனதுங்கிறது தவறு. அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கலை. குண்டாசு அளவுக்கு அது ஒரு கஞ்சா வைக்கிறது, குண்டாசு போடுறது, இதெல்லாம் வந்து அதிகப்படியாக தெரியுது. இதெல்லாம் அரசினுடைய பழிவாங்க நடவடிக்கை. அதெல்லாம் தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சாரு சார்? இப்போ நான் வந்து என் தலைவனை ஆதரித்து பேசுகிறேன் அப்படின்னா நான் தான் பொறுப்பேற்கணும் சொல்லி இந்த ஊடகம் ஏதாவது பொறுப்பேற்குமா? இப்போ நீங்கள் இப்போ இப்போ பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னா நான் தான் என்னைய தான் நீங்கள் பொறுப்பு கைது பண்ணணும். இந்த இதெல்லாம் நீங்கள் ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு. இப்போ நீங்கள் உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் கைது பண்ணுறீங்கல்ல, என்னைய, என்னுடைய குடும்பத்தை, எங்கள் கட்சியை, எங்களையெல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல, திராவிட வாடகை வாய்கள், அவங்கள ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கீங்களா? ஏதாவது எடுக்கா? பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊடகம்னு. ஏன் அவங்களையெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்யறதில்லை? எவ்வளவு இழிவாக பேசுகிறாங்க. அதை கேட்குற என் குடும்பம் என்ன, என்னை சுற்றி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும்ல. இப்போ நீங்கள் உங்களுக்குன்னா ஒன்று உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்க. ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணாருன்னு சொல்லுங்க. இப்போ நீங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் எப்படி குற்றவாளி ஆவீங்க சொல்லுங்க? இது என்னோட கருத்துக்கு நான் தான் பொறுப்பேற்கணும் மொழிய, ஏன் எதுக்கு நீ அவரை கேள்வி கேட்டா, எதுக்கு அவரை போட்டாயின்னு உடனே உங்களை குற்றவாளியாக இருக்குன்னா எப்படி? ஃபெலிக்ஸை கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு, ரொம்ப பெரிய தவறு. அது இவ்வளவுக்கு என் தம்பி நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம். உங்களை நம்ப முடியுதா பத்தில? நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியிலேருந்து இங்கே வர்றதுக்கு. ஆமாம், இல்லை இல்லை ட்ரெயினில் தான் கூட்டி வருவோம்னா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன விட போய் சொல்லுங்க. வீட்டில் போய் என்ன சோதிக்கிறேன் நீ? ஏண்டா மலையை வெட்டி விற்கிறான், மண்ணள்ளி விற்கிற நீங்களே இருக்கீங்க, சாராயம் விற்றுக்கிட்டு கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கிறவனே நீங்களே கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். அவ என்ன பண்ணா நான் வீட்டில் போய் சோதிக்கிறேன் நீ. கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை. இதுக்காவது இவங்களை ஒழிக்கணும்.
மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் மாநில முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஸ்டாலின், மம்தா, பினராயி விஜயன் கைது செய்யப்படுவார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார்.
கட்டாயம் நடக்கும், உறுதியாக நடக்கும்.
செய்வாங்க, இந்த கொடுமையெல்லாம் நடக்கும், எதிர்த்து போராடணும். வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? என்ன பண்ணிட்டாரு கெஜ்ரிவால்? அதானின்னு ஒன்றும் கிடையாது, அதானிக்கு பூரா முதலீடு வந்து மோடியோட காசு தான் அப்படின்னு பேசிட்டார். அதானே, வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் எதுக்கு கைது பண்ணீங்க?
கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் கொடுத்ததை எப்படி பாக்குறீங்க?
அதை நான் வரவேற்கிறேன். அவருக்கு ஒரு உரிய நபருக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்பட்டதா? அன்னி பிரேமலதா சொன்னது தான் நான் சொல்லணும். அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கணும், இருக்கும்போது கொடுத்து பாராட்டியிருக்கணும் அவருக்கு. அவர் இல்லை, இப்போ அது பயன் இல்லை. அது அவங்களே சொல்கிறாங்க பாருங்க. அந்த பெருமை அவருக்கு சேரலையே, அவருக்கு போய் சேரலையே. இப்போ அதுக்கு தகுதியான நபர் தான் பத்மபூஷன். அது பெறதுக்கான தகுதியான நபர் தான் அவர். அவர் நீங்கள் கட்சி தலைவர், ஒரு நடிகர், அதெல்லாம் விடுங்க, நல்ல மனிதன். அதை அப்படி தான் பார்க்குறேன். அதனால தான் பெரியவனுக்கு வந்து விஜய் பிரபாகரன் பேர் வச்சார். அது கேப்டன் பிரபாகரன் படம் எடுத்ததுக்கு எங்கள் அண்ணன் செல்வமணி சொல்லியிருக்காரு பாருங்க, தலைவரை பற்றி பேரில் எடுக்கிறோம், கவனமாக எடு செல்வமணி அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. அதை நான் ரொம்ப பெரிதாக மதிக்கிறேன், நேசிக்கிறேன்.
சீதைக்கு கோயில் கட்டப்படும், வாரணாசியில் கிருஷ்ணருக்கு கோயில் கட்டப்படும், ஞானவாபி மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடத்துல வந்து விஸ்வநாதர் கோயில் கட்டப்படும் அசாம் மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, பாஜக முதலமைச்சர்.
வேற என்ன அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? இடிக்கிறது, கோவில் கட்டுறது, இதை தவிர வேற என்ன தெரியும்? ஒண்ணுதான் தம்பி, சாதி மதம் கடவுள் இதை சிந்திக்கிறவன் வந்து மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி சிந்திக்கிறவன் சாதி மதம் கடவுள் அதை பற்றி சிந்திக்கிற நேரம் இருக்காது. இப்போ புரியுதா? இத bjpக்கு வேற என்ன தெரியும்னு நினைக்கிறேன். பல முறை சொல்லிட்டேன், பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம், பாரத மாதாவுக்கு ஜெய். இதை தவிர வேற ஏதாவது கோட்பாடு இருக்கா பாரு.
குறிப்பா வெற்றிமாறனுக்கு வந்து படமே எடுக்க தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்களை வந்து சிலர் பதிவிட்டு வராங்க. இதுக்கு உங்களுடைய பதில்?
இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றிமாறன் தான். அவனுக்கு படம் எடுக்க தெரியலன்னா அப்புறம் எவனுக்கு படம் எடுக்க, யாருக்கு படம் எடுக்க? எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனா சொல்றேன், என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது. அவன் ஆக சிறந்த இயக்குனர். அதுபோல் இப்போ ஏதாவது பேச்சு இருக்காது
இவங்களுடைய வருகைக்கு பிறகுதான் ஜாதிங்கிறதே வந்து
இருக்கா இல்லையா? சாதி ஏதோ நாங்களே கண்டுபிடிச்சி, நாங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் கண்டுபிடிச்சி கொண்டாந்து இறக்கி விட்ட மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க.
இருக்கா இல்லையா? அதான் பேச்சு. இப்ப இருக்கா இல்லையா? மேல் பாதியெல்லாம் போகலையா? நீங்க எதையாவது பேசிட்டு கூடாது. அவங்க ஆட்சி, அவங்க பேசுறாங்க, இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சிருப்பாங்க. கேடுகட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்கினதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். உங்களுக்கு வெற்றி கொண்டான் ஐயா மாதிரி இந்த தீப்பொறி ஆறுமுகம், இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமாக பேசுவாங்க. அதில் இப்போ இவர் வந்திருக்காரு. இப்போ நீங்கள் சொல்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா அவர், அதை தான் அண்ணன் முதல்ல கேள்வியாக எழுப்பினேன். இதையெல்லாம் நான் எடுக்க மாட்டீங்க, ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு. அது உண்மையிலேயே ஃபெலிக்ஸ் நாகரிகமான ஊடகவியலாளர். அவர் ரொம்ப கருத்தை கருத்தாக எடுத்து வைப்பாரே ஒழிய கேவலமாலாம் தர்க்கம் செய்ய மாட்டார், பேச மாட்டார். அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் சொல்லுவேன். அது மாதிரி இப்போ இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க, அப்புறம் சேர்ப்பாங்க, கட்சி விட்டு நீக்குவாங்க, சேர்ப்பாங்க. அதெல்லாம் அதுக்கு என்னவே பண்ண முடியும். அந்த சாதனையை அனுபவிச்சவன், அந்த செயலை அனுபவிச்ச நாள்ல பேசணும். நீங்க ஏன் உட்கார்ந்து முதலமைச்சரே போய் நான் இதை சாதித்து விட்டேன் நீங்க சொல்லாதீங்க ஜமா, அதை நாங்க சொல்லுவோம். இது இது அதுக்கு இதுக்கு பேர் தான் செய்தி அரசியல். செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்றது காரணம் இதுதான்.
திமுக ஆட்சி தான் காமராஜர் ஆட்சின்னு சொல்லி EVK Elangovan பேசி.
அதனால எங்க தாத்தா செத்துட்டார். இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு கொடுமை கொடுமை.
தமிழக வெற்றி கழகம் மாநாடு நடக்கிறதா செய்தியில வந்துருக்கு. ஒருவேளை அழைப்பு வந்தா கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
போவேன், போய் பங்கேற்பேன்.
அழைப்பு வந்திருக்கா? அப்ப அப்ப எடுத்துக்கலாமா?
என்ன உன் பிரச்சனை? ஹலோ, என்னடா உன் பிரச்சனை? இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தானே.
கவனமா இருக்காங்க.
அதுதானே.
சேரணுன்றாங்க, சில பேர் கூடாதுங்கிறாங்க, சில பேர் சேரணும்னு விரும்புறாங்க.
சேரணும்னு விரும்புறாங்களா?
வாய்ப்பு இருக்கு, அதை நோக்கி 2026 பயணிக்கும்.
என் தம்பி சொன்னதே நான் சொல்வா, வெயிட்டிங்.
வந்து தகவல்லாம் வந்துச்சு விஜய் அவர்கள் கூட.
நாங்கள் என்ன கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுல என்னங்க ரகசியம் வேண்டி கிடக்குது? சந்திச்சா சந்திப்போம், இதுல என்ன இருக்குது? அவர் படப்பிடிப்பில் இருக்காரு, கொஞ்சம் வேலையா இருக்காரு, சந்திப்போம்.
ஆனா அண்ணாமலையோட பயோபிக்ல விஷால் நடிக்கிறாராம், கேள்விப்பட்டீங்களா?
ஏதாவது சொல்லிருங்கண்ணா.
ஏதோ சொல்லிடுவா, ஏதோ நடக்கட்டும், வேற
தமிழ் தேசிய கருத்துக்களை பேசக்கூடியவங்க கொஞ்சம் வசதியா வாழ்ந்தாலோ அல்லது ஒரு சுற்றுலா போன மாதிரி புகைப்படம் போட்டாலோ கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகுறாங்க. என்ன காரணம்?
குறிப்பா கார்னர்.
இந்த என் தங்கச்சி ஒரு காருக்கு பக்கத்தில் நின்னுட்டா அவளை படாத பாடு படுத்துறாங்க.
குறிப்பா கார்னர்.
உண்மையிலேயே என் தங்கச்சி கார் வாங்கினா உங்களுக்கு என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? தமிழ் தேசியம்னா என்னென்ன அவங்க நினைச்சிருக்காங்கன்னா, ஒரு சோழனா பைய, ஒரு தேஞ்சர செப்பு, ரப்பர் செருப்பு, அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே பிச்சைக்கார மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
நெஞ்சிட்டு.
ஏண்டா வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாயெல்லாம் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளைய நாங்கள் வாழ்றதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை? நாங்கள் கார் வச்சிருக்கிறது பொறாமையா இருக்கா? அதுக்காகவே கார் வைப்போம். நாங்கள் நல்லா சட்டை போடுறது, Seeman பாருங்க சட்டை பிராண்டா போடுறாரு, அதுக்காகவே போடுறேன்டா, அதுக்காக. என்ன தேவை ஒன்று பேசிட்டு அலையிறது பைத்தியக்காரங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.